நைஸ் எடு. அதுதான். வாவ், அட அட, செம்ம ஃபோனாக இல்லை, சூப்பராக இருக்கு. ஓப்போ செல்ஃபோனை ஓப்பன் பண்ண போகிறோம். ஓப்பன் பண்ணுறது இவர் தான். உள்ள செல்ஃபோனை குத்தி உடைச்சிடாதடா. ஃபோன் வேறு சரியில்லைன்னா ரிட்டர்ன் வேறு பண்ணணும். எப்படி இருக்கோ சைடில் வெட்டிக்க அப்படிதான். வாவ், என்ன மாற்றி எடுத்துட்டா திருப்பு. அடா அடா, வேற லெவலாக இருக்கலாம். ஓப்போ 665 என்னெல்லாம் இருக்குது? 500 MB correct, okay. Camera correct. Battery 500 போட்டிருந்தான். சும்மா டச்சு பரவாயில்ல. டச்சு ஓகே. செக்யூரிட்டி பேட்ரி எவ்வளோ போட்டிருக்கான்? ஆ பரவாயில்லைங்க. ஜிபியை காணோம். என்னடா இது, 125 ஜிபி போட்டிருந்தான். டியில் போட்டிருக்காங்க. ஆமாம், பரவாயில்லைங்க, எல்லாமே ஓகே. ஸோ நம்ம அன்பாக்ஸ் பண்ணுவோமா? அவ்வளோ. அப்படி பூ போல் எடுக்கணும். அப்படியே ஓப்பன் பண்ணணும். வாவ், இது வேறு ஓப்போ சூப்பரில் ஃபோன் இருக்குது. பின்னு தான் இருக்கா? ஒரு பின்னு வச்சுருக்காங்க. ஆ நல்லா ஹெவியான சார்ஜருங்க, பரவாயில்லையே. ஒன்றும் இல்லை. நைஸ் எடு. அதுதான். வாவ், அட அட, செம்ம ஃபோனாக இல்லை, சூப்பராக இருக்கு. ஓப்போ ஆன் பண்ணு. இரு வேறு இப்படி இப்படி நேரு கட்டு. வாவ். ம் அடா அடா, ஓப்போ திரைச்சிட்ட வேற லெவல் போங்க. ஸோ இதான் அந்த நம்ம புதுசாக வாங்கின மொபைல் பார்த்துக்கிடுங்க நம்ம பையனுக்கு. ஸோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். பாய்.